ஜூன் பதினொன்று வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டில் ஆங்கில நாடக ஆசிரியர் பென் ஜான்சன் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழில் மிதிவண்டியின் முதல் முன்னோடி நிரூபிக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பிராங்க்லின் அடுப்பு பெஞ்சமின் பிராங்க்லினால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் நியூசிலாந்து தன்னுடன் கூக் தீவுகளை இணைத்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு கிரீக் ராஜ்யத்தின் மன்னராக அலெக்சாந்தர் முடிசூடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிரேசிலில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய அரசியல்வாதி மற்றும் பீகார் முன்னாள் முதல்வராகிய லாலு பிரசாத் யாதவ் அவர்களின் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அலபாமா பல்கலைக்கழகம் தனிமைப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் ஜவஹர்லால் நேரு சாம்பல் இந்தியா முழுவதும் சிதறடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு உலக தமிழ் கழகம் தேவநேய பாவாணர் தலைமையில் திருச்சியில் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் லிபியா தங்களின் முதல் அமெரிக்க வெளியேற்ற தினத்தை கொண்டாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஈரானில் ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் நிலநடுக்கத்தில் இரண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் Microsoft M S Docs five point O வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கில் பேரறிவாளன் சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தமிழ் தேசிய தந்தையான பெருஞ்சித்திரனார் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பசுமை மீசோரம் தினமாக இந்நாள் கொண்டா.